பேச்சுலர்ஸ் நிறைய பேர் ஆஃபீஸ் முடிஞ்சு லேட்டாக வரும்போது பதினொரு மணி பன்னெண்டு மணி ஆயிரும். அதுக்கப்புறம் கடைகள் இருக்காது, சமைச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறேன். ஸோ ஈஸியாக பண்ணுறதுக்கு ஏதாவது ரெண்டு மூணு டிப்ஸ்.
ஒரே ஒரு வாழைப்பழம் பால் குடிச்சு தூங்குறது பெட்டர். பன்னெண்டு நான் ஏழு மணிக்கு மேலே சாப்பிட கூடாதுன்னு சொல்கிறேன், நீங்கள் பன்னெண்டு மணிக்கு வந்த பிறகு சாப்பாடை பற்றி கேட்குறீங்க என்கிட்ட.
சாப்பிடாத சார், ரொம்ப பசி, ஒரு வழியே இல்லைன்னு வச்சுக்கோமே.
எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரே ஒரு வாழைப்பழமும் ஒரு கிளாஸ் தண்ணியும் குடிச்சு படுத்துடுங்க. நீங்கள் சாப்பிட்டாலே அது உங்களுக்கு பனிஷ்மெண்ட். நீங்கள் எட்டு மணிக்குள்ளே சாப்பிடலன்னா நீங்கள் அதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு அருகதையே கிடையாது.
Okay,
You are abusing your body which doesn't belong to you.
சாப்பிடாதீங்க.
சாப்பிடாதீங்க. ஏதாவது அதாவது ஒரு வாழைப்பழமோ ரெண்டு பிஸ்கட்டோ சாப்பிட்டு படுத்துருங்க.
Okay
சாப்பிடாம படுத்தா கண்டிப்பாக தப்பு இல்லைங்க, அசிடிட்டி மட்டும் தான் வரும். அந்த நேரத்தில் சாப்பிட்டு படுத்தா லிவரில் கேன்சர் வரும்.
okay sir, final question.
Sir in case அவன் காலையில சாப்பிடலாம்னா
இவன்லாம் காலையில சாப்பிடவே மாட்டான்
விதி ஏன் அந்த மாதிரி அந்த மாதிரி வாழணும்னு அவசியமே இல்லை. அந்த மாதிரி அந்த மாதிரி என்ன சார் வேலை? அந்த மாதிரி என்ன சார் வேலை?
நீ அடுத்த கேள்வி.
சார்.
சாப்பிட முடியாத மாதிரி என்ன சார் வேலை? அட்லீஸ்ட் ஒரு ஃபுல் டேயில் most important thing is the breakfast. Breakfast சாப்பிடாம தயவு செஞ்சு இருக்காதீங்க. உங்கள் ஹோல் சிஸ்டம் இப்போ உங்கள் இருபத்தேழு வயசு, இருபத்தெட்டு வயசு இல்லை முப்பது வயசு இருக்கும். இப்போ உங்களுக்கு
சார் சார் திருப்பியா?
இருபத்தி மூணு தான்.
இருபத்தி நாலு வயசு இருக்கும். இப்போ எல்லாமே கேட்கும் உடம்பு. ஆனால் முப்பத்தஞ்சு நாற்பதுக்கு மேலே அதை ஆட்டம் காட்டும் பாருங்கள். அப்போ ரொம்ப லேட் ரிக்ரெட் பண்ணுறது. இது எல்லா ஜென்ரேஷனுக்கும் முந்தின ஜென்ரேஷன் ஆளுங்க சொல்கிறது தான். ஆனால் கேட்கறது இல்லை யாருமே. உங்கள் வயசில் எனக்கும் எங்கள் அப்பா அம்மா சொன்னதான் நான் கேட்கல. இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்க மாட்டீங்க. என்னென்னா don't neglect your body. எட்டு மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க. தயவு செஞ்சு நான்வெஜ் சாப்பிடாதீங்க எட்டு மணிக்கு மேலே சாயங்காலம். ஆயில் வந்து ப்ராசஸ் பண்ணுற விதம் பார்த்தா உங்கள் உடம்பு வேலை செய்கிற அந்த கஷ்டப்படுறதை பார்த்தா நீங்கள் வாழ்க்கையில் சாப்பிடவே மாட்டீங்க அந்த மாதிரி சாப் சாப்பாடை. அவ்வளோ கஷ்டப்படும் உடம்புல இருக்கிற உறுப்புங்க. உங்கள் லிவருக்கெல்லாம் அது கர்ஸ். எட்டு மணிக்கு மேலே சாப்பிட்றது வந்து கர்ஸ். அது ஃப்ளவர் மாதிரிங்க. நீங்கள் குடிக்கிற ஒவ்வொரு கிளாஸ் ஆல்கஹால்லையும் அந்த ஃப்ளவர் வாடிக்கிட்டு இருக்கு. டைரெக்டாக லிவர் அடி அடி வாங்குது. ஆனால் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக படைச்சிருக்காங்க. Stage one, stage two, stage three இருக்குது. ஸ்டேஜ் ஃபோர் போனால் தான் லிவர் திரும்பி வராது. ஸ்டேஜ் த்ரீ வரைக்கும் திருப்பி லிவரை ஸ்டேஜ் ஒன்னுக்கு கொண்டு வர முடியும் உங்கள் பத்தியத்தால், சாப்பாடால். அவ்வளோ பெரிய குடிகாரனாக இருப்பான். ஸ்டேஜ் த்ரீ வரைக்கும் போயிருக்கும் லிவர். ஆனால் திருப்பி அவன் குடிகாரத்தை நிப்பாட்டு கரெக்டான சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு அந்த கீரைங்கெல்லாம் சாப்பிட்டு அந்த கரெக்ட் டைமில் சாப்பிட்டு இருந்தானா திருப்பி ஆறு மாதம் லிவர் வந்து ஃபஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்துடும். It can recoup. அதனால தான் உடம்புல வந்து எல்லா உறுப்பும் வந்து நீங்கள் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது முழு உறுப்பு எடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது ஒரு பார்ட் மட்டும் வெட்டி இன்னொருத்தனுக்கு வைப்பாங்க. ஏன்னா உங்கள் லிவர் திருப்பி வளரும், திருப்பி உங்கள் பழைய ஸ்டேஜுக்கு போகும். நீங்கள் வெட்டி வச்சு கொடுத்த லிவர் அவனுக்கு ஃபுல்லாக வளரும், திருப்பி வளரும். அந்த மாதிரி ஒரு பார்ட் லிவர். அந்த லிவர் ஒழுங்காக வாழ்றது வாழ்கிறதும் அழியறதும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் மட்டும்தான் இருக்குது. Only two things, medicine, food. நம்ம சாப்பிட்ற மருந்தில் அழிஞ்சு போவோம், நம்ம சாப்பிட்ற சாப்பாடால் அழிஞ்சு போவோம் லிவர். ஸோ அதுக்காக அதை எவ்வளோ பாதுகாக்க முடியுமோ அவ்வளோ பாதுகாக்கணும். இவன் வாழ்ந்து என்ன பண்ண போகிறான், நாற்பது வயசு செத்தா சாகணும்னு சொல்கிறான், வேறு விஷயம்.